அரிசி நாடு என்று அழைக்கப்படுவது எது? இந்தியா, நேபாளம், தாய்லாந்து, பாகிஸ்தான். விடை தாய்லாந்து. வயிற்று வலியை போக்க என்ன பருக வேண்டும்? தயிர், மோர், இளநீர், சோடா பானம். விடை மோர். பிபியை கட்டுப்படுத்த என்ன சாப்பிடலாம்? தயிர், பீட்ரூட், கேரட், தேன். விடை கேரட். மனித உடலில் அதிக எடை கொண்ட உறுப்பு எது? கல்லீரல், தலை, மூக்கு, கண். விடை கல்லீரல். நுரையீரல் இல்லாத உயிரினம் எது? எறும்பு, மீன், பாம்பு, வௌவால். விடை எறும்பு. எந்த மிருகம் பசியாக இருக்கும்போது தன் உடலையே உண்ணும்? எலி, பூனை, ஆந்தை, முயல். விடை எலி. எந்த உயிரினம் அதன் நாக்கால் அல்ல கால்களால் சுவைக்கிறது? பட்டாம்பூச்சி, தேனீ, பூனை, எறும்பு. விடை பட்டாம்பூச்சி. எந்த நாட்டில் நள்ளிரவிலும் சூரியன் பிரகாசிக்கும்? நேபாளம், கியூபா, நார்வே, அமெரிக்கா. விடை நார்வே. பட்டாம்பூச்சியின் ஆயுட்காலம் எத்தனை நாட்கள்? பதினைந்து நாட்கள், பதினெட்டு நாட்கள், பத்து நாட்கள், இருபது நாட்கள். விடை பதினைந்து நாட்கள். புளிப்பு ஏப்பம் எதனை அதிகம் சாப்பிடுவதால் ஏற்படுகிறது? தண்ணீர், இறைச்சி, பால் பொருட்கள், இனிப்புகள். விடை பால் பொருட்கள். எந்த விலங்கின் இதயம் ஒரு நிமிடத்தில் ஆயிரம் முறை துடிக்கிறது? தவளை, பல்லி, மூஞ்சூர், பாம்பு.
விடை மூஞ்சூர். எந்த ஆண்டு ஆங்கிலேயர்கள் முதல் முறையாக இந்தியாவிற்கு வந்தனர்? இருபது மார்ச் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு, இருபது மே ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு, இருபது ஆகஸ்ட் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு, இருபத்தி எட்டு மே ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு. விடை இருபது மே ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு. அதிக ஏரிகள் உள்ள நாடு எது? Japan, India, Canada, China. விடை கனடா. இந்தியாவில் அதிக பள்ளிகள் உள்ள மாநிலம் எது? உத்தரப்பிரதேசம், கேரளா, மகாராஷ்டிரா, பீகார். விடை பீகார். இந்தியாவில் தேசிய நீர்வாழ் விலங்கு எது? ஆமை, டால்பின், மீன், முதலை. விடை டால்பின். இரவில் சிவப்பு நிறத்தில் காணப்படும் கிரகம் எது? சனி, செவ்வாய், புதன், வீனஸ். விடை செவ்வாய். இந்த உயிரினத்தால் அதன் மூளையின் அளவை அதிகரிக்க முடியும். நண்டு, எறும்பு, தேனீ, இறால். விடை தேனீ. தூசி மாசுபாட்டை தடுக்க உதவும் மரம் எது? வேப்பமரம், மாமரம், பீப்பல் மரம், வாழை மரம். விடை பீப்பல் மரம். எந்த நாட்டில் கணினி அதிகம் பயன்படுத்தப்படுகிறது? India, China, Japan, America. விடை அமெரிக்கா. எந்த பழம் சாப்பிட்டால் பற்கள் சுத்தமாகும்? கொய்யாப்பழம், வாழைப்பழம், மாம்பழம், பப்பாளி. விடை பப்பாளி. விதையில் விஷம் உள்ள பழம் எது? பலாப்பழம், ஆப்பிள், மாதுளை, கொய்யாப்பழம்.
விடை ஆப்பிள். கூடு கட்டி வாழும் பாம்பு எது? கட்டுவிரியன், மலைப்பாம்பு, ராஜநாகம், சாரைப்பாம்பு. விடை ராஜநாகம். தினமும் எதை சாப்பிடுவதால் மூளை வேகமாக வளரும்? கீரை, மாம்பழம், பாதாம், பலாப்பழம். விடை கீரை. தபால்காரரை போல் செயல்படும் பறவை எது? புறா, பருந்து, குயில், கிளி. விடை புறா. சூரியனின் உண்மையான நிறம் என்ன? மஞ்சள், சிவப்பு, ஆரஞ்சு, வெள்ளை. விடை வெள்ளை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கான ஒரு சிறப்பு கேள்வி. வயிற்றுப்போக்கை எந்த பழத்தால் குணப்படுத்த முடியும்? வாழைப்பழம், மாதுளம், மாம்பழம், சப்போட்டா. இந்த கேள்விக்கான விடை உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.